திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி மலைப்பகுதியில் நேற்று இரவு கனமழை பெய்தது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பஞ்சலிங்க அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான குருமலை, குழிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக அருவி பகுதிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் அருகே கோட்டூர் ஆவாரம்பட்டியில் பழுதடைந்த தடுப்பணை கதவுகளை அதிகாரிகள் சீரமைக்காததால் விவசாயிகளே களத்தில் இறங்கியுள்ளனர். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாமரை குளத்தில் 2 தடுப்பணை கதவுகள் மற்றும் 3 ஷட்டர்கள் பழுதாகி 3 ஆண்டுகள் ஆன நிலையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்நிலையில் அணை நிறைந்த நிலையில் தண்ணீர் வீணாக செல்வதை பார்த்த விவசாயிகள் தாங்களே முன்வந்து மணல் மூட்டைகளை சுமந்து சென்று அடைத்து வருகின்றனர். மேலும் வாய்க்கால் வரப்பு பகுதிகள் அனைத்தும் புதர் மண்டி சேரும் சகதியுமாய் இருப்பதால் JCB இயந்திரம் மூலம் தூர்வாரும் பணியையும் அப்பகுதி மக்களை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகாசியில் தனியார் கேட்டரிங் கல்லூரி நிர்வாகம் சார்பில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்க 5000 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் பணி தொடங்கியது. இதற்காக கருப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை உலர் திராட்சைகளுடன் அத்திப்பழம், பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி பழங்கள், இஞ்சி, வெல்லம் பவுடர், முந்திரி பருப்பு ஆகியவற்றுடன் மதுபான வகை ரகங்களையும் ஊற்றி கலவை செய்யும் பணியில் சமையல் கலை வல்லுநர்களோடு மாணவ மாணவிகளும் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.